ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாண்டியன் ஸ்டோர் பார்ப்போமா? பாண்டியன் ஸ்டோர் பார்க்குறதுக்கு முன்னாடி நேற்று நான் பாண்டியன் ஸ்டோர் போட முடியலை, அதனால் எல்லோரும் மன்னிச்சுக்கோங்க. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோமதி வந்து பெட்டில் படுத்துக்கிட்டு என்னால் நெஞ்சு வலி தாங்க முடியல, ஐயோ அம்மா அப்பா தாயேன்னு நெஞ்சு வலி வலிக்குது, ஐயோ வலிக்குதே வலிக்குதேன்ட்டு கீழே வீட்டுக்காரரை பார்த்துக்கிட்டே ஆக்டிங் பண்ணுறாங்க. ஆக்டிங் பண்ணோடனே அந்த பிள்ளை எந்திரிச்சு, தன் மக எந்திரிச்சு ஐயோ அம்மாவுக்கு முடியலேன்னு சொல்லி பதறுது கடந்துக்கிட்டு. அந்த இவங்களை காட்டிலே அந்த பொண்ணு பார்க்கையில தான் எங்களுக்கு மனசே ஒரு மாதிரி ஆக்கிடுச்சு. அவங்க அதுக்கு மேலே ஐயோ என்னால் மூச்சு விட முடியல, என்னால் மூச்சு விட முடியல, ஐயோ என்னை காப்பாற்றுங்க அப்படின்றாங்க. பாண்டியன் கீழே படுத்துக்கிட்டு அப்போ தான் மெதுவாக எந்திரிச்சு கண்ணை கசக்கிட்டு இப்படி பார்க்குறாரு. எப்போ அம்மாவுக்கு முடியலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்னப்பா இவ்வளோ அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணனும் வந்துடுறாரு. அம்மா என்னம்மா என்னம்மான்னு ரெண்டு பேரும் தங்கச்சி அண்ணனும் போட்டு பாடா படுறாங்க. பார்த்தீங்கன்னா கடைசியில் டேய் அவ தான் நடிக்கிறான்னா நீங்களே ஏன்டா கடந்துக்கிட்டு அவ கூட சேர்ந்துக்கிட்டு இருக்கீங்க, சும்மா போங்கடா, எப்பா அம்மாவுக்கு முடியலைன்றாங்க, நீங்கள் என்னப்பா நடிக்கிறேன்றீங்க அப்படின்றான். அப்போ இல்லைங்க எனக்கு வலிக்குதுங்க, எனக்கு நிஜமாலேயே வலிக்குதுங்க, என்னங்க முடியலைங்க ஐயோ அப்படின்றாங்க. ஏய் போடி உனக்கு வேறு வேலை இல்லை, உன் ஆக்டிங்கை வேற எங்கிட்டாவது போடுறே அப்படின்றாங்க. சொன்னோன்னையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் டக்குன்னு எந்திரிச்சு நின்று ஆமாம் நான் நடிக்கிறேன், உங்களுக்கு வேறு வேலை இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ எங்கடா உங்கள் ஆத்தாவோட மூச்சு திணறல் போச்சு அப்படின்னு சொல்லி பாண்டியன் கேட்குறாரு. இந்த பிள்ளையும் அவங்க மயமும் சேர்ந்து ஸ்டக்காகி அப்படியே நிற்கிறாங்க. நின்றுட்டு உங்களோட என் தூக்கம் கெட்டு போச்சு, இவளுக்கு பார்த்தா இவ நடிக்கிற நடிப்பை பார்த்தா அவார்டே கொடுக்கலாம் போலயே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொல்லிட்டு பாயும் தலைவாணி எடுத்துகிட்டு வெளியில் போய் போட்டு வெளியில் போய் படுக்கிறாரு. அவங்க தங்கச்சியும் அண்ணனும் பார்த்தீங்கன்னா நான் கூட என்னமோன்னு நினச்சிட்டேனே அப்படின்னு, அம்மா உண்மையிலேயே உனக்கு வலிக்குதா வலிக்கலையாம்மா அப்படின்னா, ஏன் ஆமாம் நான் நடித்த நடிப்பை பார்த்து நீங்கள் அவார்டு கொடுத்துட்டீங்க, போடா நான் போய் படுத்துக்கிறேன் நான் போடா அப்படின்ட்டு அந்த பையனை அனுப்பிச்சி விட்டுட்டு அவங்க மக அம்மா நீ ரொம்ப பண்ணுறம்மா வர வர போடி அங்கிட்டு போய் படுறி அப்படின்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ராஜியையும் கதிரையும் காட்டுறாங்க. ராஜிக்கும் கதிருக்கும் ரொமான்ஸ் ஏற்பட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக இருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்களா தூங்கி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சோன்னே காஃபியை குடிச்சிட்டு காஃபி குடிச்சிக்கிட்டு இந்த பொண்ணு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன்ட்டு போகுது. இவர் காஃபியை ஊற்றி வச்சு ரெண்டு பேரும் காஃபி குடிக்கிறாங்க. குடிச்சிக்கிட்டே நம்ம ரெண்டு பேர்த்துக்கு சென்னை தான் நல்லாயிருக்கு, சென்னையை இட்டு தான் நமக்கு சென்னை தான் எப்பயுமே நல்லதே நடத்துது, அதனால் சென்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ராஜி சொல்லுது. என்ன சொல்கிற நீ அப்படி பேசக்கூடிய பையன் பொண்ணு இல்லையே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் உண்மையிலே தான் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கையிலே அப்போ இன்னொரு நாள் நம்ம சென்னையில் இருப்போம் அப்படின்னு சொல்லி கதிர் சொல்கிறாரு. இல்லை ராஜி சொல்லுது, இல்லை இல்லை வேணாம் வேணாம் அப்படின்றாங்க. இல்லைன்ட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவு எடுத்துடுறாங்க. முடிவு எடுத்தோடனே அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு அவங்க அம்மா வர்றாங்க. அவங்க அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, இப்படி எட்டி எட்டி பார்த்துக்கிட்டே இருக்கேம்மா, யாரம்மா எட்டி எட்டி பார்க்குறேன்னா, இல்லைடா இட்லி சூடாக இருக்குது, உங்கள் அப்பாவுக்கு இட்லி சூடாக சாப்பிட்டா தான் பிடிக்கும், அதனால தான் பார்க்குறேன் அப்படின்னு. அம்மா அவர் பின்னாடியே போய் டார்ச்சர் பண்ணாதம்மா, அவராக வரட்டுமா அப்படின்னு. அவராக வரட்டும் தாண்டா நான் நினைக்கிறேன், ஆனால் என் மனசாகப்பட்டது அப்படி கேட்க மாட்டுதேடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மாதிரி யார் வந்து வீட்டுக்காரர் ரொம்ப விரும்புவீங்களோ அவங்க வந்து எனக்கு வந்து இட்லியை எடுத்து வைக்கிறாங்க. இட்லியை எடுத்து வச்சுட்டு சரவணன் சாப்பிட்றாரு. சாப்பிடையில ராஜி வராங்க. ராஜி ராஜி அப்படின்னு அவங்க அப்பா கூப்பிட்றாரு. அம்மா அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வை, அம்மா ட்ரெஸ் அப்பா ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ ராஜியை கூப்பிட்டு, இத்தனை நாள் என் புருஷனுக்கு நீ தான் சாப்பாடு எடுத்து வச்சியா, ஒழுங்கு மரியாதை மேலே போய் துணி காய போட்டிருக்கேன், அங்கே போய் துணியை எடுக்க பாரு அப்படின்னு நான் உங்கள் அப்பா கூப்பிட்டாலும் நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாரு, ஏ அம்மா ஏதோ பிளான் பண்ணிட்டாங்க, நீ போ ராஜி அப்படின்ட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. அப்புறமா வராப்புல இவன் சாரி இவர் சரவணன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலேயே அவங்க அப்பா வராரு. ராஜி ராஜின்றாரு. எங்க இத்தனை நாள் அந்த பிள்ளை தான் வச்சுச்சா, நான் வைக்கக்கூடாதா அப்படின்னாலே எனக்கு அப்புறம் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு. போயிட்டு சட்டையை மாட்டிட்டு பேக் எடுத்துக்கிட்டு வராரு. வந்து மயன்ட்ட சொல்கிறாரு, நான் கடைக்கு போகிறேன் நீ வாடா அப்படின்றாரு. அப்பா இட்லி எடுத்து வச்சுருக்காங்க சாப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்லையில், வேணாண்டா நான் கடையில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோன்னையும் சரவணன் சொல்கிறாரு, ஏம்மா விடுமா, கடைக்கு போகிற நேரம் எதுக்கு பிரச்சனை பண்ணிக்கிட்டுன்னு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு சரவணன். அப்படியே நான் போகையில் கூட எடுத்துகிட்டு போகிறேம்மான்றாரு. இருந்தாலும் ஒரு மாதிரியா மூஞ்சியை உம்முன்னு வைக்கிறாங்க. சரி சரி நீயாவது இட்லியை சாப்பிட்றா, இனிமேல் நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், இனி அவர்கிட்ட நான் பேசினேன்னா பார்த்துக்குவோம். சரிடா சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு போகையில் கோயிலில் பிரசாதம் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு போயிடுறா அப்படின்னு. எதுக்குமா கோயிலுக்கு, என்னம்மா பிரசாதம்? அதையும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்ன செய்யத, ரெண்டு பேரும் பேசணும் அப்படின்னு சொல்லி சாமிக்கு வேண்டியிருந்தேன், அதுக்குத்தான் பூஜை பண்ணேன். அது என்ன நடக்கவா போகுது, இனி நடக்கிற மாதிரி தெரியலை. ஆனால் சாமிக்கு பண்ணதை நம்ம பண்ணாமல் இருக்க முடியுமா? அதனால தான் சொல்கிறேன், நீ போய் சாமிக்கு வந்து அதை பிரசாதத்தை மட்டும் நீ வாங்கிட்டு வந்துரு. இனிமேல் பர்றா கோமதி எப்படி இருப்பேன்னு, இனிமேல் கோமதி அவர்கிட்ட பேச மாட்டேன்டா, போய் நிற்க மாட்டேன்டா, என்ன சூழ்நிலைனாலும் நான் பாட்டுக்கு இருப்பேன்டா, அப்படித்தான்டா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அம்மா நீ விடுமா புலம்பாதம்மா அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. மயன் சொன்னோன்னே மீனா குடும்பத்தை காட்டுறாங்க. மீனா வீட்டுக்கார் வந்து வெளியில் வாக்கிங் போயிட்டு காய்கறி வாங்கிட்டு வராரு. மீனா டீ போட்டு அவங்க கையில் கொடுக்குறாங்க. டீயை குடிச்சிக்கிட்டே நீங்கள் தானா அப்படின்னு பேசுகிறாங்க. ஆமாம், இல்லை உங்களுக்கு எனக்கும் சண்டை, நீங்கள் காய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இல்லை இந்த வீட்டில் வந்து நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்ற மாதிரி சொல்கிற, அதை சரி பண்ணுறதுக்காண்டி நான் காய் வாங்கிட்டு வந்தேன். இருந்தாலும் மீனா நீ பயங்கரமான ஆளு மீனா, எப்பயுமே ஒரே மாதிரி மெயின்டைன் பண்ணுற மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ உங்கள் நானும் அத்தையும் செஞ்ச இடத்துல நீங்களும் இருக்கிற சூழ்நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சூழ்நிலைக்கு உங்களையும் கொண்டு வந்துடுறோம். இப்போ உங்கள் அப்பா சண்டை போட்டுட்டு இப்போ உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பாவும் பிரிஞ்சிருக்காங்க, பேசாமல் இருக்காங்க. அது அவங்களோட பாடு. ஆனால் என்கிட்ட என்னைய கொஞ்சம் நேரம் வந்துட்டு விட்டுட்டாரு. இப்போ நீங்கள் அதில் இருந்திருந்தா உங்களை என்ன செஞ்சிருப்பாரு? நீங்கள் யோசித்து பாருங்க. அடித்தாலும் அடிச்சிருப்பார்ல. ஆமாம் மீனா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிக்கிட்டே இருக்கையில் ஜீவா டீ எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்புறமா மீனா யோசித்து பார்க்குறாங்க, பாண்டியன் ஸ்டோரு ஆம்பளை ஆளுகளை மட்டும் நம்பவே முடியலம்மா, நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதோட நாடகம் முடிஞ்சிருந்துச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.